தமிழ்நாடு அரசு மருத்துவ ஆய்வக நுட்பனர் சங்கம் மாநில மையம் சார்பில் கோட்டையை நோக்கி பேரணி. ஆய்வக நுட்பனர் நிலை இரண்டு காலி பணியிடங்களை காலமுறை ஊதியத்தில் நிரப்ப வேண்டும், மத்திய அரசில் உள்ளது போன்று ஆய்வக நுட்புணர்களின் பெயர் மாற்றம் செய்ய வேண்டும், மருத்துவத்துறையில் Outsourcing & Contract முறையை கைவிட வேண்டும், பழைய ஓய்வூதியத்தை அனைவருக்கும் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட இருபது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு மருத்துவ ஆய்வக நுட்பனர் சங்கம் மாநில மையம் சார்பில் கோட்டையை நோக்கி பேரணி புதுப்பேட்டையிலிருந்து தொடங்கி பேரணி எல்ஜி கார்டன் சென்றடைந்தது. தமிழ்நாடு அரசு மருத்துவ ஆய்வக நுட்பனர் சங்கம் மாநில தலைவர் செல்வராணி தலைமையில் நடைபெற்ற இந்த கோட்டை நோக்கி பேரணியில் சங்கர், அன்பழகன், பன்னீர்செல்வம், பரமசிவம், ராமச்சந்திரன், நரேஷ், தாமோதரன், தங்கப்பாண்டியன், பாண்டிதுரை, முத்துக்குமரன், செல்வகுமார், ஏழுமலை, நம்பிராஜன், தியாகராஜன் மற்றும் பலர் சங்கங்களை சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மேனாள் மாநில தலைவர் அன்பரசு சிறப்புரை ஆற்றினார். தலைமை செயலக சங்கத்தின் தலைவர் வெங்கடேசன் நிறைவுரை ஆற்றினார்.
பணியிடங்களாக ஒன்று பணியிடங்களாக தரம் உயர்த்து, தரம் உயர்த்து, தரம் உயர்த்து, தரம் உயர்த்து. அதற்கான அரசாணையை அதற்கான அரசாணையை வெளியிடுக, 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 வெளியிடுக. பணியிடங்களை வெளியிட்டு உணவு மற்றும் தங்கும் விடுதிகள் தமிழகம் முழுவதும் துவக்கிடுக, தமிழகம் முழுவதும் துவக்கிடுக.
கோரிக்கை நிறைவேறும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
தமிழ்நாடு அரசு மருத்துவ ஆய்வக
தமிழ்நாடு அரசு மருத்துவ ஆய்வு
நுட்பனர் சங்கத்தின்
நுட்பனர் சங்கத்தின்
இருபது ஆண்டு கோரிக்கைக்காக
இருபது ஆண்டு கோரிக்கைகளுக்காக
இருபது அம்ச கோரிக்கைகளுக்காக
இருபது அம்ச கோரிக்கைகளாக
கோரிக்கை பேரணி
கோரிக்கை பேரணி
கோட்டை நோக்கிய பேரணி
கோட்டை நோக்கிய பேரணி
டிசம்பர் பதினேழு பேரணி
டிசம்பர் பதினேழு பேரணி
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
ஆதரவு செய்கின்ற
ஆதரவு செய்கின்றோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு
பேச்சுவார்த்தை நடத்திடுக,
பேச்சுவார்த்தை நடத்திடுக.
பேச்சுவார்த்தை மூலமாக
பேச்சுவார்த்தை மூலமாக
கோரிக்கைகளை நிறைவேற்ற.
கோரிக்கைகளை நிறைவேற்று.
தமிழக அரசு, தமிழக அரசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, ஆய்வு நுட்ப சங்கத்தின் மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசு, அழைத்து பேசு. தமிழக அரசு, தமிழக அரசு, உருவாக்கு, உருவாக்கு. சிடிஓ பதவியினை அனைத்து மருத்துவக் கல்லூரியிலும் அனைத்து மருத்துவமனையிலும் உருவாக்கு, உருவாக்கு. பணி பணி அமர்த்து, பணி அமர்த்து. சென்னை மாநகராட்சியில் நிலை ஒன்று, நிலை ரெண்டு பணியிடங்களை உருவாக்கு. இதுதான் எங்கள் கோரிக்கை, இன்றைய நாளின் கோரிக்கை, நியாயம் எங்கள் கோரிக்கை. ஏற்க வேண்டும் தமிழக அரசு. கோரிக்கைகள் நிறைவேற கோரிக்கைகள் போராடும், கோரிக்கைகள் போராட்டத்தில் கோரிக்கைகள் நிறைவேறும். தமிழ்நாடு அரசு மருத்துவ ஆய்வு சங்கம் ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம். வெற்றி கிட்டும் வரை இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
பேரணிக்கு இடையில் தமிழ்நாடு அரசு மருத்துவ ஆய்வக நுட்புணர் சங்கத்தின் மாநில தலைவர் செல்வராணி செய்தியாளர்களை சந்தித்தார்.
மு. செல்வராணி, மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு மருத்துவ ஆய்வக நுட்புநர் சங்கம். ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடத்தப்பட்ட மாநில செயற்குழு முடிவின்படி தமிழகத்தில் உள்ள அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், மருத்துவமனைகள், தாலுகா மருத்துவமனைகளில் உள்ள காலி பணியிடங்களை போர்க்கால அடிப்படையில் விரைந்து எம்ஆர்பி மருத்துவ தேர்வாணையம் மூலமாக நிரப்பிட வேண்டும். பதவி உயர்வு, கிரேடு ஒன்று பதவி உயர்வு என்பது ஒரு முழுமையாக நடைபெறவில்லை. அதை முழுமையாக நடத்திட வேண்டும். அடுத்த கட்ட பதவி உயர்வுக்கான நடைமுறைகளை நடத்திட வேண்டும். எங்களுடைய பெயர் மாற்றம் உள்ளிட்ட ஒரு இருபது அம்ச கோரிக்கையை முன்னிறுத்தி பலகட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு துறை இயக்குநர்களிடம் கடிதம் கொடுத்தும் கடந்த நாலரை வருடங்களாக எவ்வித முன்னேற்றம் இல்லாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. நாங்கள் விரும்பி ஏற்றுக்கொண்ட முதல்வர், எங்களுடைய முதல்வர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் எங்களுடைய கோரிக்கைகளை செவிசாய்த்து ஒரு துறை இயக்குநர்களை கட்டமைத்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அதன் மூலம் தீர்வு காண்பார் என்ற அடிப்படையில் நம்பிக்கையோடு காத்திருந்தோம். கொரோனா காலத்தில் எங்களுடைய பணியை இந்த ஊடகத்திற்கு நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இந்தியாவிலேயே தமிழகம் சிறப்பாக கொரோனாவை கையாண்டிருக்கிறது என்றால் அதில் ஆய்வக நுட்புணரின் பணி எண்ணிலடங்கா பணி என்பதை நீங்கள் அனைவரும் உரைப்பீர்கள். அதே நேரத்தில் இன்னைக்கு மாற்று உறுப்பு அறுவை சிகிச்சை முதல் கொண்டு புற்றுநோய்க்கு கண்டுபிடிப்பதன் முதல் கொண்டு அனைத்தும் ஆய்வகத்தை தான் சேரும். அப்படிப்பட்ட முக்கியமான துறைகளில் மருத்துவத்துறையில் உள்ள முக்கியமான பிரிவில் இன்று காலி பணியிடம் என்பது நாளுக்கு நாள் அதிகப்படுத்திக் கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு மருத்துவ தேர்வாணையம் மூலம் எந்த பணியிடமும் காலமுறை ஊதியத்தில் நிரப்பப்படவில்லை.
கிரேடு த்ரீல இருந்து வந்திருக்க ஒரு சில பணியிடங்கள் மட்டுமே அங்கே கிரேடு டூக்கு ஃபில்அப் பண்ணியிருக்காங்க. நாங்கள் கேட்பது இன்றைக்கு உள்ள மருத்துவ மாணவர்களின் எண்ணிக்கை அடிப்படையும் மருத்துவமனைகளில் உள்ள படுக்கைகளின் எண்ணிக்கை அடிப்படையிலும் ஆய்வக நுட்பர்கள் எண்ணிக்கையின் எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும். காலி பணியிடங்களை உடனடியாக விரைந்து நடத்தப்பட வேண்டும். எங்களுடைய மாணவர்களுக்கு விடுதி வசதியும் இன்டர்ன்ஷிப் பீரியட்ல ஸ்டைஃபனும் கொடுக்கணும்னு நாங்கள் வலியுறுத்திட்டு இருக்கிறோம். அதே மாதிரி மக்கள் நலனுக்காக ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஆய்வகம்னு நாங்கள் அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. அந்த இடத்தில் சுழற்சி முறையில் பணியாற்றுவதற்கு தேவையான எண்ணிக்கையில் ஆய்வக நுட்பனர் வைக்கணும். இந்த மாநகராட்சியில் ஆய்வக நுட்பனர்கள் அவங்க வந்து நிலை என்னன்னே தெரியல, நிலை ஒன்னா என்ன நிலை இரண்டான்னு தெரியாம மொட்டையாக ஆய்வக நுட்பனர் என்ற நிலை உள்ளது. அதை மாற்றி அவர்களுக்கு நிலை ஒன்று பதவி உயர்வு வழங்க வேண்டும். அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வும் காலமும் கிடைக்கணும். அதே போல இன்னைக்கு துணை முதல்வரோட பகுதி ராயப்பேட்டை, அங்க வந்து ஒரு மருத்துவமனை சிறப்பாக பணியாற்றிருக்கு. ஆயிரக்கணக்கான புற்றுநோய் நோயாளிகள் தினந்தோறும் ஆய்வக பரிசோதனைக்கு வர்றாங்க. அங்க காலி பணியிடம் மிகப்பெரிய பணி அழுத்தத்தை அந்த ஆய்வக நுட்பனர்களுக்கு உருவாக்கி உள்ளது. அதே போல தாலுகா மருத்துவமனைகளும் மருத்துவமனைகளும் இன்னைக்கு மாவட்டங்களின் எண்ணிக்கை அதிகப்படுத்தியிருக்கு. ஆனால் மாவட்ட தலைமை மருத்துவமனைகளில் ஒரு ஆய்வக நுட்பனர் இரண்டு ஆய்வக நுட்பனர்களை வைத்துக்கொண்டு இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை வாங்குகின்ற சூழல் இன்றைக்கு ஏற்பட்டுள்ளது. இதற்கெல்லாம் நாங்கள் ஒரு பேச்சுவார்த்தையில கூப்பிடுங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் எந்த பேச்சுவார்த்தையும் எட்டப்படவில்லை என்பதை ஒட்டி தான் இந்த பேரணி. இதே நீடை நீடித்தால் அரசாங்கம் கூப்பிட்டு பேசணும். இதுல வந்து துணை முதல்வரோட தொகுதி உச்சகட்டத்தில் இருக்கு. அவங்களோட தொகுதியில தான் இன்னைக்கு மருத்துவமனை சீர்கெட்டு இருக்கு. பதினெட்டு மணி நேரம் தொடர்ந்து வேலை செய்ய அந்த இயக்குனர் வற்புறுத்திட்டு இருக்காங்க. சில மருத்துவமனைகளில் ஆய்வக நுட்புணர்கள் இதே நிலை நடச்சுன்னா நாங்கள் தற்கொலை பண்ணிக்குவோங்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் தமிழக முதல்வரும் உடனடியாக கவனத்தில் கொண்டு எங்களுடைய குறைகளை பேச்சுவார்த்தையில் அழைத்து எங்களோட கிட்ட இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்னன்னு கேட்டுட்டு அந்த காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். இளைய மாணவர்களை வைத்துக் கொண்டு தான் இன்னைக்கு நிறைய ஆய்வகங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கு. அப்படிப்பட்ட ஆன மாணவர்களுக்கு விடுதி வசதியும் அவர்களுக்கு இன்டர்ன்ஷிப் பீரியடு ஸ்டைஃபனையும் கொடுக்க வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கிறோம். இன்னைக்கு திருச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம்னு அம்மா தொகுதி ஜிஹெச் ஒன்று இருக்கு. அந்த ஜிஹெச்ல அத்தனை மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அத்தனை மருத்துவ வசதிகளும் இருபத்தி மணி நாலு மணி நேரத்தில் செய்யணும்னு அந்த மருத்துவ அலுவலர்கள் அங்க இருக்கிற ஆய்வக நுட்புணர்களை துன்புறுத்தி வருகிறார்கள். இந்த நிலையெல்லாம் நீடிக்கணும்னா அங்க ஆய்வக நுட்புணர் பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும் என்பதை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் துறை செயலர் அவர்களுக்கும் மிகுந்த கவனத்தோடு இதை கையாண்டு பேச்சுவார்த்தை மூலம் எங்களுடைய மிகப்பெரிய குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்யணும்னு கேட்டுக்கிறோம். மு செல்வராணி, மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு மருத்துவ ஆய்வக நுட்புணர் சங்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.